இந்த விடயத்திற்கு முதுகெலும்பு இருக்கின்ற ஒரு அரசால் ஏன் இன்று வரை தீர்வு வழங்க முடியவில்லை?
அடிக்கடி குண்டாந்தடிகளையும் கொண்டு வந்து அச்சுறுத்தி எங்களுடைய இந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கும்
இருந்ததில்லை தையிட்டில்னு சொல்கிற அளவுக்கு வரக்கூடிய வாயிலில் இருந்து இங்கே வரக்கூடிய வீதிகள் முழுவதுமே போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிக
நூற்றுக்கணக்கான விகாரைகள் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றன. தாக்குவதற்காக வருகை தந்து நிற்கின்றார்கள்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய எல்லா போலீஸ் நிலையங்களில் இருந்தும் போலீசாரை கொண்டு வந்திருப்பது மட்டுமல்லாமல் வந்து
விகாரைகளை இடிப்பதொன்றும் புதுதல்ல, விகாரைகளை இடித்து தள்ளி இருக்கின்றார்கள்.
உரிமைக்காக போராடுபவர்களுக்கு எதிராக வந்து இவ்வளவு ஒடுக்குமுறைகளை மேற்கொள்வதற்காக இவர்கள்
மெழுகுதிரிகளை காலால் உதைத்த மதுபாசனவின் தலைமையில் இருக்கக்கூடிய சிங்கள ராவை என்ற அமைப்பு தான் இங்கு வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றது.
හමුදා යටතේ තිබිච්ච මේ.
அனைவருக்குமே வணக்கம். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பூர்ண விரதத்திலும் இந்த சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக இந்த மக்கள் வந்து இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இங்கே அளவுக்கு மீறிய போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பரபரப்பான சூழலாக இருக்குது. ஏனென்றால் கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தென்பகுதியிலிருந்து சிங்கள மக்கள் இந்த இடத்திற்கு வந்து இந்த போராட்டத்துக்கு எதிராக போராட்டம் செய்ய வருகிறார்கள் என்ற ரீதியில் வந்து ஒரு செய்திகள் வந்திருக்கின்றது. அதே சமயம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த பலப்படுத்தப்பட்டிருக்கு பாதுகாப்பு என்பது பார்த்தீங்கன்னா இப்படி இருந்ததில்லை தையிட்டில்னு சொல்கிற அளவுக்கு வரக்கூடிய வாயிலில் இருந்து இங்கே வரக்கூடிய வீதிகள் முழுவதுமே போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிக அதிகளவான போலீசார் வந்து வீதிகளை நிற்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி. இப்போ நாங்கள் இந்த பரத்துறை வீதியில் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த வீதியால் தான் தையிட்டிக்கு போகணும். இந்த போகக்கூடிய வீதிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லா இடத்துலையும் அந்த தடுப்புகள் வைத்திருக்கிறார்கள். போலீசார் வந்து தடுக்கக்கூடிய கலக தடுப்பு அந்த தடுப்புகள் வைத்திருக்கிறார்கள். அதே சமயம் வீதி முழுவதுமாக நீண்ட தூரமாக இங்கே இருந்து இந்த இடத்திலிருந்து தையிட்டி போகும் வரையிலான இந்த வீதி முழுவதுமே போலீசார் வந்து ஆங்காங்கே குவிக்கப்பட்டிருக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதே சமயம் விசேட அதிரடிப்படையினர், அதோடு இந்த பார்த்தீங்கன்னா புலனாய்வு பிரிவினர் வந்து அதிகளவானவர்கள் இந்த இடத்துல ஆங்காங்கே நிற்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆர்ப்பாட்டக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த இடத்துல வந்து ஒரு இரண்டு மூன்று குறிப்பிட்ட ஒரு ஐந்து நபர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் போலீசார் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நேற்றைய தினத்திலிருந்தே இந்த இடத்துல வந்து பாரிய பாதுகாப்பு ஒன்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விகாரைக்காக வேண்டி. ஏனென்றால் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இன்றைய தினம் இங்கே வந்து அந்த சிங்கள அமைப்பு வருவதாக இருப்பதால் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், நீதிமன்றத்தினால் வந்து மல்லாகம் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தடை உத்தரவு வழமையாகவே இங்கே வழங்கப்படுகின்றது. இந்த முறை இதிலே அதிகளவான மக்களுடைய பெயர்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடியது. இந்த போராட்டத்துக்கு வரக்கூடியவர்களுடைய பெயர்கள் குறிப்பிட்டு அவர்கள் வந்து இங்கே போராட்டம் நிகழ்த்த முடியாது, இந்த இடத்துல மீறி செயற்பட்டால் கைது செய்யப்படுவார்கள் என்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டளையும் வந்து இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு இந்த சுவரில்.
இதில் நீங்கள் பார்க்கலாம், வீதியில் நிற்கக்கூடிய கலகம் அடக்கக்கூடிய போலீசார் வந்து இந்த இடத்துல வீதியில் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயம் தண்ணீர் அடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் பீச்சி அடிக்கக்கூடிய அந்த வாகனங்கள் கூட இந்த இடத்துல வந்த வர கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அப்படியாக ஒரு பெரிய ஏற்பாட்டில் பெரிய ஒரு பாதுகாப்போட பலத்த ஒரு கலவரம் நடக்கக்கூடிய இடம் மாதிரியாக இந்த இடத்துல வந்து ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க பார்க்கல வந்து எங்களுக்கே ஏதோ பெரிய அளவிலான ஒரு கலவரம் நடக்க போதோ என்ற அந்த ஒரு உணர்வை வந்து கொண்டு வர மாதிரி இருக்கு. நீங்கள் பாருங்கள், எவ்வளோ போலீஸ்காரர் அந்த இடக்கு இடத்துல நிற்க நம்ம அந்த விகாரைக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டு வாயில் பகுதியில் இங்கே வந்து இந்த எலோன்ஸ் பண்ணக்கூடிய அறிவிப்புகளை வழங்கக்கூடிய போலீசாரினுடைய அந்த ஆட்டோவில் வந்து லவுட் ஸ்பீக்கர் எல்லாம் மேலே கட்டி கொண்டு கொண்டு வரணும். ஏனெண்டா இங்கே ஒரு இது ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய பூமியாக அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள் என்றதான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. ஏனெண்டா வளைமாவே இங்கே நீங்கள் பார்க்கலாம், இங்கே ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் வந்து இந்த காணியோடு சம்பந்தப்பட்டவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து அமைதியான முறையில் அந்த போராட்டத்தை செய்துவிட்டு போவார்கள். ஆனால் இன்றைய தினம் இவர்கள் வந்து அந்த மக்களை தூண்டும் முகமாகவோ இல்லாட்டி அது என்னென்னு சொல்கிறான்னு தெரியல, அப்படியான நிலையில வந்து இன்றைய தினம் இங்கே மாற்றம் பெற்றிருக்குது. பாருங்க, இவ்வளவு போலீசார் அதில் நிற்கக்கூடிய போராட்டத்துக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் இதுவரையும் ஒரு ஐந்து ஆறு பேர் தான் இருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம், அந்த கலகம் அடக்கக்கூடியவர்களுடைய வாகனங்கள் போலீசார் வந்து அந்த இடத்துக்கு வருகிறார்கள். அதே சமயம் இங்கே இந்த தண்ணீர் அடிக்கக்கூடியது, கலவரத்தை அடக்கக்கூடிய அந்த தண்ணீர் அடிக்கக்கூடிய வாகனம் வந்து இந்த இடத்துல வந்து கொண்டிருக்குது. அப்படியாக இந்த இடம் வந்து ஒரு பரபரப்பான சூழலாக மாறிக்கொண்டிருக்குது, பயங்கரமான சூழலாகவும் மாறிக்கொண்டு தான் இருக்குது. ஏனென்றால் இப்படியான இதுகளை கொண்டு வர இதெல்லாம் தென்னிலங்கையிலேருந்து கொண்டு வரணும். இங்கே வந்து இந்த தண்ணி அடிக்கிற வாகனம் வந்து என்னை பொறுத்தவரை இந்த வடமாகாணத்தில் இல்லைன்னு நினைக்கிறேன். கொழும்பிலிருந்து தான் இந்த வாகனங்கள் இந்த கழக தடுப்பு பிரிவு எல்லாரையும் இவர்கள் அழைத்து வந்திருப்பதாக வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்குது.
வணக்கம், நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். உங்கள் அனைவருக்கும் தெரியும், தையிட்டி என்கின்ற இந்த பிரதேசத்திலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த திஸ்ஸ விகாரை தொடர்பாக இந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மிக நீண்ட காலமாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். இன்று பொசன் தினத்திலே நான் கொழும்பிலிருந்து இங்கு வருகை தந்ததன் முக்கிய நோக்கம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். இன்று நிலைமை வித்தியாசமாக மாற்றமடைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த இடத்தை இனவாதிகள் தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்துவதற்கான பல திட்டங்களை கொழும்பிலிருந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சிங்கள ராவே என்ற ஒரு காடையர் அமைப்பு தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய அனைத்து நிகழ்வுகளையும் கொழும்பிலே குழப்பம் விளைவித்துக் கொண்டிருக்கும் ஒரு காடையர் கூட்டம், குறிப்பாக மதுபாசன என்கின்ற ஒரு காடையன் உட்பட பலர் இந்த இடத்திற்கு வருகை தருவதற்கான திட்டங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் இங்கு வருகை தந்த சிங்கள காடையர்களால் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்திலே பல வீடுகள் எரிக்கப்பட்டது. வரலாறு என்ன சொல்கின்றது என்றால், சிங்களவர்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி வருவது பலமில்லாத அல்லது எமது மக்களை போலீஸ் தரப்பில் கூட கொண்டில்லாத ஒரு சமூகமாக எங்களுக்கு மிகவும் ஆபத்தானது. எனவே தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒருமித்த குரலிலே இங்கு இவர்கள் வருவதன் நோக்கத்தை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இளைஞர் பௌத்த அமைப்பினுடைய தலைவர் மகேந்திர அவர்களிடம் நான் பேசிய பொழுது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். மூவாயிரத்துக்கு மேற்பட்ட விகாரைகள் பராமரிக்க ஆட்களின்றி தென்னிலங்கையில் இருக்கின்றது. எனவே இத்தனை விகாரைகளையும் தாண்டி இலங்கையில் தொன்று தொட்டு இருக்கக்கூடிய பல வரலாற்று சிறப்பு வாய்ந்த விகாரைகளை தாண்டி இங்கு இவர்கள் வருகின்றார்கள் என்றால் அதன் ஒரே நோக்கம் ஆக்கிரமிப்பும் தமிழ் மக்கள் மேல் ஆதிக்கத்தை செலுத்துவதும், அதன் அடுத்தபடியாக சென்று இங்கு ஏதோ ஒரு வகையிலே இனங்களுக்கிடையிலே ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தி இனத்துக்கிடையிலே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அதில் குளிர்காய்ந்து அரசியல் லாபம் தேடுவதற்கான ஒரு முயற்சியை பலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது சில வேளைகளில் வடக்கில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு விளங்காமல் இருக்கலாம். ஆனால் மிக தீர்க்கமாக இந்த இடத்திலே நின்று நாங்கள் ஒரு எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று நான் உணர்கின்றேன். ஏனென்றால் இந்த இடம் இன்று தென்னிலங்கையில் மிகப்பெரிய பேசு பொருளாகி கொண்டிருக்கின்றது. அது வேறுபட்ட ஒரு மாறுபட்ட கருத்துடன் பலர் இதனை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு சட்டவிரோதமான இடம். இந்த இடத்திற்கான முழு உரிமையும் தமிழ் மக்களிடம் இருக்கின்றது, ஆவணங்கள் இருக்கின்றது. ஆனால் அதனையும் தாண்டி இன்று இந்த இடத்தில் தான் நாங்கள் வந்து வழிபாடுகளை செய்வோம் என்ற ஒரு குழு சொல்கின்றதென்றால் அது உண்மையான வழிபாட்டுக்கு அல்ல என்பதை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உயர் பீடங்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தியும் கூட அவர்கள் ஒரு முனைப்பை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். நேற்று நான் சிலரிடம் விசாரித்த பொழுது ஒரு சுற்றுலா பயணம் போல் இங்கு சென்று வருவோம் என்கின்ற ஒரு சிந்தனை அவர்களிடம் இருக்கின்றது. இந்த இடத்தில் தாங்கள் சென்று நாங்கள் யார் என்று காட்டுவோம், எங்களுடைய பலத்தை காட்டுவோம் என்ற சிந்தனைகள் தான் இருக்கின்றது. இது நிச்சயமாக இனங்களுக்கிடையிலே முரண்பாட்டை தோற்றுவிக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய ஒரு தன்மை இருக்கின்றது. தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கட்சிகள், அனுரகுமார திசாநாயக்கனுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசு என்ன சொல்கின்றது என்றது என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். வடக்கில் இனவாதிகள் இருக்கின்றார்கள் என்று பேசுகின்றார்கள். ஒருபொழுதும் வடக்கில் இனவாதிகள் இருக்க முடியாது. இங்கு நாங்கள் சட்டவிரோதமாக அனுராதபுரத்தில் ஒரு கோவிலை கட்டிவிட்டு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விகாரைக்கு யாரும் வராதீர்கள் என்று நாங்கள் சண்டை பிடிக்கவில்லை. எங்களுடைய இடத்திலே ஆவணங்களுடன் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீதி கேட்டு இங்கு போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே இது ஒருபொழுதும் இனவாதமாக இருக்காது, இனவாதமாகாது என்பதை நாங்கள் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசுக்கு தெளிவூட்ட விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த விடயத்தை எக்காரணம் கொண்டும் நாங்கள் வெறுமனே கடந்து போக முடியாது. இதில் இதில் இன்று இதில் ஆர்வம் காட்டுகின்ற இந்த தென்னிலங்கை குழுக்கள், சிங்கள தேசியவாத குழுக்கள் மிகவும் மோசமானவை. அவர்களுடைய இனவாதம் அழியவில்லை, அவர்களுடைய இந்த கலவரப் போக்கு அழியவில்லை, தமிழ் மக்கள் மேல் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற அந்த சிந்தனை அழியவில்லை என்பதை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும்.
உடனடியாக அவர்கள் அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய அரசியல் சார்ந்து நன்கு அறிந்தவர்கள், அவர்களை யாழ் மண்ணுக்குள் வரவிடாமல் தடுக்க வேண்டும். முதலிலே அரசாங்கம் இதனை செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய நோக்கம் வந்து இங்கு வழிபடுவதல்ல என்பதை நாங்கள் மிக தெளிவாக அரசுக்கு புரிய வைக்க விரும்புகின்றோம். இதற்கு மேலும் தமிழ் மக்களை ஒவ்வொரு பாதிப்புக்கு உட்படுத்தக்கூடாது. இன்று எத்தனை காலமாக இங்கு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு சிறைச்சாலை அதிகாரி ஒருவரை ஜனாதிபதி மன்னிப்பில் பிழையாக விடுதலை செய்து விட்டார் என்று உடனடியாக அடுத்த நாளே அந்த அதிகாரியை தூக்கி வெளியில் போடக்கூடிய ஒரு அரசு என்று கௌரவமாக பேசிக் கொள்கின்றார்கள். இந்த விடயத்திற்கு முதுகெலும்பு இருக்கின்ற ஒரு அரசால் ஏன் இன்று வரை தீர்வு வழங்க முடியவில்லை, ஏன் இன்று வரை மக்களோடு பேச முடியவில்லை என்பதை நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேள்வியாக கேட்க விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாது இந்த ஜேவிபியிலே மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சந்திரசேகர் இங்கு இருக்கின்றார். அவரோடு இன்னும் மூன்று கைப்பொம்மைகளாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். மிக தீவிரமடைந்துள்ள இந்த பிரச்சனை, அது மட்டுமல்லாது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஏன் யாரும் முன்வந்து ஒரு தீர்வை வழங்குகிறார்கள் இல்லை என்ற கேள்வியை நாங்கள் முன்வைப்பதோடு, இங்கு நீங்கள் பார்க்கலாம், இன்று போலீசார் தண்ணீர் தாங்கிகளுடன் ஒரு நீதி நீதி கேட்கும் ஒரு போராட்டத்திற்கு தாக்குவதற்காக வருகை தந்து நிற்கின்றார்கள். இவர்கள் யாரை காப்பாற்றப் போகின்றார்கள் என்றால் தென்னிலங்கையில் வர வரக்கூடிய இனவாதிகளை. அந்த இனவாதிகளை எங்கே யாழ்ப்பாணத்துக்குள் வரவிடாமல் முதலில் திரத்த வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வருவது யாழ் மக்களோடு உறவாட அல்ல. யாழ் மக்களோடு உறவாடக்கூடியவர்கள் இங்கு இருக்கக்கூடிய விடயங்களை பார்க்கக்கூடிய சிங்கள மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இந்த இனவாதிகள் யார், இவர்களது நோக்கம் என்ன? இவர்கள் நாங்கள் இறந்த மக்களுக்காக ஒரு நிகழ்வை செய்யும் பொழுது அங்கு வந்து ஏற்றப்பட்ட மெழுகுதிரிகளை காலால் உதைத்த மதுபாசனவின் தலைமையில் இருக்கக்கூடிய சிங்கள ராவை என்ற அமைப்பு தான் இங்கு வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இவர்கள் எதற்காக இந்த கட்டுமானத்தை அமைத்திருக்கின்றார்கள், எதற்காக இங்கு வருகின்றார்கள் என்ற நோக்கத்தை நாங்கள் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட முடியாது. ஏனென்றால் இது ஒரு அரச ஒடுக்குமுறையின் அடையாளமாக இருக்கின்றது, அரச ஆக்கிரமிப்பினுடைய அடையாளமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் தமிழ் மக்கள் மேல் என்ன வகையான அடக்குமுறைகளை சிங்கள அரசு செய்ததோ அதே அடக்குமுறையின் ஒரு வடிவமாக இன்று இது வந்து நிற்கின்றது. இதன் தொடர்ச்சி எங்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இன்று தென்னிலங்கையில் பேசுபொருளாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இதனை சுமூகமாக தீர்ப்பதற்காக தொடர்ச்சியாக அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். தென்னிலங்கையில் நெடுஞ்சாலை அபிவிருத்திக்காக, நீர்ப்பாசன அபிவிருத்திக்காக நூற்றுக்கணக்கான விகாரைகள் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்கள் என்று வரும்பொழுது இவர்களுக்கு ஆணவமும் தமிழ் மக்களை அழித்தொழிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் தான் ஓங்கி இருப்பதனால் அவர்களால் இதை செய்ய முடியாமல் இருக்கின்றது. விகாரைகளை இடிப்பதொன்றும் புதுதல்ல, விகாரைகளை இடித்து தள்ளி இருக்கின்றார்கள். நாங்கள் இடிக்கின்ற என்ற வசனத்தை கூட பாவிக்காமல் அகற்றுங்கள் என்று மரியாதையை தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த அரசாங்கம் இதற்கு மேலும் இந்த விடயத்தில் மௌனம் சாதிப்பது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இந்த மோசமான இனவாதிகளை அவர்களுடைய இனவாதத்தையும் பற்ற வைக்கின்ற ஒரு செயல் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
சரி.
தையிட்டியில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் ஒரு சட்டவிரோதமான ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக இந்த காணி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் பதட்டமும் அச்சமும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்களின் பின்னரும் சட்டத்தின் ஆட்சி என்பது தமிழர்களுக்கு எட்டாக்கனியாகவே இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே இந்த சட்டவிரோதமான கட்டடம் அகற்றப்பட்டு அந்த தம் காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அந்த காணி உரிமையாளர்களுடைய உறுதிகள் அனைத்தும் அவர்களிடம் இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற நிலையிலே சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டடம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. இந்த சட்ட இந்த காணியிலிருந்து இந்த காணிகளை விடுவிப்பதற்காக இந்த மக்கள் மீள்குடியேற்றம் ஏனைய பகுதிகளிலே நடைபெற்ற காலப்பகுதியிலிருந்து பிரதேச செயலகத்தோடும் மாவட்ட செயலகத்தோடும் நெருக்கமாக அவர்கள் செயல்பட்டு மற்றும் இந்த பகுதியிலே நிலை கொண்டிருந்த இராணுவத்தினரோடும் தொடர்ச்சியாக இந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டு வந்த நிலையிலே காணிகள் விடுவிக்கப்படும் என்கின்ற ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டு வந்த நிலையிலே இரகசியமாக இந்த கட்டடம் அமைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் திறப்பு விழா என அறிவித்தல் வந்த பின்னர் தான் இந்த மக்களுக்கு தெரியும் இந்த காணிகள் விடுவிக்கப்பட போவதில்லை, இதற்குள் ஒரு பாரிய விகாரை தங்களுடைய காணிக்குள் ஒரு பாரிய விகாரை கட்டிவிட்டார்கள் என்று அந்த கணத்திலிருந்து இந்த மக்கள் எதிர்ப்பு போராட்டத்திலே ஈடுபட தொடங்கினார்கள். அப்பொழுது அவர்கள் எங்களிடமும் அந்த போராட்டத்துக்கான ஆதரவை கோரியிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் சாதாரண மக்கள் போராடுகின்ற பொழுது வந்து மக்களை அச்சுறுத்தி போலீசாரை, இந்த பலாலி போலீசாரை மக்களை அச்சுறுத்தி அந்த கோரிக்கைகளை கைவிட பண்ணி அச்சுறுத்தி இந்த உரிமைகளை வந்து இந்த விகாரைக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சியில் பலாலி போலீசாரும் மர அரச நிர்வாகமும் ஈடுபட்டிருந்த நிலையிலே அவர்கள் அரசியல் தரப்புகளை நாட வேண்டி வந்திருந்தது. அந்த அடிப்படையிலே நாங்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த தொடர்ந்து இந்த ரெண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த இடத்திலே ஒரு அமைதியான முறையிலே நாங்கள் போராடி வருகின்றோம். இன்றும் எங்களுடைய கோரிக்கை இந்த காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும், அந்த சட்டவிரோத கட்டடம் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான்.
இன்றைய நிலைமையை சொல்லுங்க. இன்றைக்கு இன்றைய நிலைமை.
இன்றைய இன்றைய தினம் நாங்கள் இங்கே இந்த போராட்டத்தில் வழமை போன்று நாங்கள் அமைதியான ஒரு போராட்டத்தில் ஈடுபடுகின்ற நிலையிலே பல நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நீர்த்தாரை பிரயோகம் செய்கின்ற அவர்களுடைய அந்த வாகனம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. குண்டாந்தரிகளோடும் போலீசார் இங்கே வந்திருக்கிறார்கள். இது இந்த செயல்பாடுகள் என்பது வந்து ஒரு இனவாத அடிப்படையிலே தான் இவர்களால் முன்னெடுக்கப்படுகின்றது. ஒரு சட்டவிரோத கட்டடத்துக்குள் ஒரு பிக்கு இருக்கிறார். அந்த பிக்குவை பாதுகாப்பதற்காக அனுர அரசினுடைய அரசாங்கத்தினுடைய பெருந்தொகை பணத்தை செலவழித்து அனுர அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய எல்லா போலீஸ் நிலையங்களில் இருந்தும் போலீசாரை கொண்டு வந்திருப்பது மட்டுமல்லாமல் வந்து தென்பகுதியில் இருந்தும் பல நூற்றுக்கணக்கான போலீசாரை கொண்டு வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர் ஈடுபவர்களை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக உரிமைக்காக போராடுபவர்களுக்கு எதிராக வந்து இவ்வளவு ஒடுக்குமுறைகளை மேற்கொள்வதற்காக இவர்கள் இந்த போலீசாரையும் கொண்டு வந்து இந்த தடியடி குண்டாந்தடிகளையும் கொண்டு வந்து அச்சுறுத்தி எங்களுடைய இந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள்.